வணக்கம். இன்னைக்கு நாம குபர்னெட்டிஸோட ஒரு மிக முக்கியமான பாகத்தை பத்தி பார்க்க போறோம். அதுதான் நோட்ஸ். சொல்லப்போனா இதுதான் குபர்னெட்டிஸோட முதுகெலும்பு. இதை நாம ஒரு ஸ்மார்ட்டான தானா இயங்குற ஒரு தொழிற்சாலைக்கு ஒப்பிட்டு ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம்.
நீங்க எப்போவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நம்ம தினமும் பயன்படுத்துற பெரிய பெரிய வெப்சைட்ஸ், ஆப்ஸ் எல்லாம் ஒரு செகண்ட் கூட நிக்காம எப்படி ஓடிட்டே இருக்கு? பின்னாடி இருக்கிற ஒரு சர்வர் ஃபெயில் ஆனா கூட நமக்கு அது தெரியறதே இல்ல. ஏன்னா Kubernetes மாதிரி சிஸ்டம்ஸ் பிரச்சனைகளை தானாவே கண்டுபிடிச்சு சரி செஞ்சிரும். இந்த அற்புதமான திறனுக்கு பின்னாடி இருக்கிறது தான் இந்த நோட்ஸ். சரி, இந்த முழு விஷயத்தையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்க போறோம்னா, முதல்ல நோடுனா என்னன்னு பாப்போம். அப்புறம் அது எப்படி ஒரு கிளஸ்டரோட சேருது, அது எப்படி நாம நிர்வகிக்கிறோம், ஏதாவது கோளாறு வந்தா அது எப்படி தன்னைத்தானே சரி செய்து கொள்கிறது, கடைசியா இந்த சிஸ்டம் ஏன் இவ்ளோ சக்தி வாய்ந்ததா இருக்குன்னு பார்க்க போறோம்.
ஓகே, வாங்க நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். கியூபர்னெட்டிஸ்ங்கிற இந்த பெரிய ஃபேக்டரியில உண்மையான வேலையை செய்யற ஒர்க்கர்ஸ், அதாவது நோட்ஸ் பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு Kubernetes கிளஸ்டர்ல நோடுங்கிறது ஒரு ஒர்க்கர் மிஷின். இது ஒரு பிசிக்கல் சர்வரா இருக்கலாம், இல்லனா ஒரு வர்ச்சுவல் மிஷினா கூட இருக்கலாம். இதோட முக்கியமான வேலை என்னன்னா, உங்க அப்ளிகேஷன்ஸ் இருக்கிற கண்டெய்னர்ஸ், அதாவது பாட்ஸ ரன் பண்றது தான். நம்ம ஃபேக்டரி உதாரணத்துல இதுதான் அசல் வேலை நடக்கிற இடம், அந்த ப்ரொடக்ஷன் ஃப்ளோர்.
எப்படி ஒரு ஃபேக்டரிக்கு ஒரு கார்ப்பரேட் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குமோ, அதே மாதிரி Kubernetes கிளஸ்டருக்கு ஒரு கண்ட்ரோல் பிளேன் இருக்கு. இது நேரடியா எந்த வேலையும் செய்யாது. ஆனா எந்த நோட் என்ன வேலை செய்யணும்னு கட்டளை போடுற ஒரு மூளை மாதிரி செயல்படும்.
இப்ப பாருங்க, ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கும் கண்ட்ரோல் பிளேனுக்கும் ஃபேக்டரி ஃப்ளோருக்கும் நோட் நடுவுல ஒருத்தர் வேணும் இல்லையா? அந்த வேலையை செய்யறதான் கியூப்லெட். இது ஒவ்வொரு நோட்லயும் இருக்கிற ஒரு ஃப்ளோர் மேனேஜர் மாதிரி. கண்ட்ரோல் பிளேன்லேருந்து வர ஆர்டரை வாங்கி நோட்ல இருக்கிற கண்டெய்னர்ஸ் எல்லாம் சரியா ஓடுதான்னு பார்த்து அதோட ஸ்டேட்டஸை திரும்பவும் கண்ட்ரோல் பிளேனுக்கு ரிப்போர்ட் பண்ணும்.
ஒரு சாதாரண மெஷினை ஒரு Kubernetes நோடா மாத்துறதே இந்த மூணு முக்கியமான சாஃப்ட்வேர் தான். kubelet தான் அந்த நோடோட மேனேஜர்னு பார்த்தோம். அடுத்து Container Runtime. இது டாக்கர் மாதிரி கண்டெய்னர்ஸை நிஜமா ரன் பண்ணி மேனேஜ் பண்ற சாஃப்ட்வேர். கடைசியா Kube-proxy. இதுதான் கிளஸ்டருக்குள்ள இருக்கிற நெட்வொர்க்கை கவனிச்சுக்கிட்டு கண்டெய்னர்ஸ் ஒன்னோட ஒன்னு ஈஸியா பேசிக்க உதவுது. சரி, அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஒரு புது சர்வர், அதாவது ஒரு புது ஒர்க்கர் மிஷின் எப்படி இந்த பெரிய ஆட்டோமேட்டட் ஃபேக்டரியில வந்து சேருதுன்னு இப்ப பாப்போம். ஒரு புது நோட கிளஸ்டர்ல சேர்க்க ரெண்டு வழிகள் இருக்கு. ரொம்பவே விரும்பப்படுற ஸ்மார்ட்டான வழி சுயபதிவு. அதாவது புது நோட்ல இருக்கிற kubelet தானாவே கண்ட்ரோல் பிளேன் கிட்ட பேசி, ஹலோ, நான் வேலைக்கு ரெடின்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிறது. இன்னொரு வழி ஒரு அட்மின் மேனுவலா அந்த நோட சேர்க்கிறது. இது ஹெட் குவார்ட்டர்ஸே நேரடியா ஒரு புது யூனிட்டை செட்டப் பண்ற மாதிரி.
இந்த சுய பதிவுங்கிறது ஒரு ஆட்டோமேட்டிக் ஹேண்ட்ஷேக் மாதிரி தாங்க. kubelet அதுக்கான சரியான கிரெடென்ஷியல்ஸோட API சர்வரை தொடர்பு கொள்ளும். கண்ட்ரோல் பிளேன் அதோட ஹெல்த் செக் பண்ணி எல்லாம் ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த நோட் வேலை செய்ய தயாரா இருக்குன்னு அறிவிக்கப்படும். அவ்வளவுதான்.
இந்த வேலையெல்லாம் சரியா நடக்கிறதுக்கு கியூப்லெட்டுக்கு நாம சில கமாண்ட்ஸ் கொடுப்போம். அதுதான் ஃபிளாக்ஸ். உதாரணத்துக்கு டேஷ் ரெஜிஸ்டர் நோட்னு கொடுத்தா சுயபதிவு ஆன் ஆகும். டேஷ் நோட் லேபிள்ஸ் ரொம்ப முக்கியம். இதை வச்சு அந்த நோடுக்கு ஒரு அடையாளம் கொடுக்கலாம். உதாரணமா GPU is equal to ட்ரூன்னு ஒரு லேபிள் கொடுத்தா கிராஃபிக்ஸ் சம்பந்தமான வேலைகளை கரெக்டா இந்த நோடுக்கு மட்டும் அனுப்ப முடியும். இதனால ரிசோர்ஸை சரியா பயன்படுத்தலாம்.
இங்க ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். ஒவ்வொரு நோடோட பேரும் யுனிக்கா, அதாவது தனித்துவமா இருக்கணும். நீங்க ஒரு நோட நீக்கிட்டு அதே பேர்ல வேறொரு நோட சேர்த்தா Kubernetes குழம்பிடும். அதனால பெரிய மாற்றங்கள் செய்யறதுக்கு முன்னாடி பழைய நோட கிளஸ்டர்ல இருந்து முழுசா நீக்கிறது ரொம்ப அவசியம்.
ஓகே, இப்போ நம்ம ஃபேக்டரியில புது ஒர்க்கர்ஸ்லாம் வந்துட்டாங்க. அடுத்ததா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் எப்படி இந்த ஒர்க்கர்ஸ தினமும் மேனேஜ் பண்றாருன்னு பார்க்கலாம்.
இதுக்கு ரெண்டு முக்கியமான மேனேஜ்மெண்ட் டூல்ஸ் இருக்கு. ஒன்னு லேபிள்ஸ். இத வச்சு குறிப்பிட்ட வேலைகளை குறிப்பிட்ட நோட்ல மட்டும் ரன் பண்ணலாம். உதாரணமா, அதிக மெமரி தேவைப்படுற வேலைகளை அதிக மெமரி இருக்கிற நோடுக்கு மட்டும் அனுப்பலாம். இன்னொன்னு கார்டன் கமாண்ட். ஒரு நோட மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னா kubectl cordon கமாண்டை யூஸ் பண்ணி புதுசா எந்த வேலையும் அந்த நோடுக்கு போகாம தடுக்கலாம். ஆனா ஏற்கனவே ஓடிட்டு இருக்கிற வேலைகள் பாதிக்கப்படாது. ஒவ்வொரு நோடும் அதோட நிலைமை என்னன்னு கண்ட்ரோல் பிளேனுக்கு தொடர்ந்து ரிப்போர்ட் அனுப்பிட்டே இருக்கும். அதோட நெட்வொர்க் அட்ரஸ் என்ன, அது ஆரோக்கியமா இருக்கா, அதுல எவ்ளோ CPU memory மீதம் இருக்குங்கிற மாதிரி எல்லா தகவலும் அதுல இருக்கும். இந்த தகவலை வச்சுதான் கண்ட்ரோல் பிளேன் ஒரு புது வேலைய எந்த நோடுக்கு அனுப்பலான்னு ஸ்மார்ட்டா முடிவு பண்ணுது.
இப்போ நாம இந்த முழு விளக்கத்தோட ரொம்பவே சுவாரஸ்யமான பகுதிக்கு வந்துட்டோம். ஒரு நோடு திடீர்னு ஃபெயில் ஆயிடுச்சுன்னா Kubernetes எப்படி தானாவே அதை சமாளிச்சு நம்ம அப்ளிகேஷனை எந்த பாதிப்பும் இல்லாம ரன் பண்ணுதுன்னு பார்க்க போறோம். இதுதான் கிளஸ்டரோட இம்யூன் சிஸ்டம்.
ஹார்ட் பீட்ஸ்னா என்ன? சிம்பிளா சொன்னா ஒவ்வொரு நோடும் கண்ட்ரோல் பிளேனுக்கு அனுப்புற நான் நல்லா இருக்கேன் சிக்னல் தான். நம்ம ஃபேக்டரி உதாரணத்துல ஃப்ளோர் மேனேஜர் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு அனுப்புற ரெகுலர் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் மாதிரி. இந்த சிக்னல் நின்னுடுச்சுன்னா அங்க ஏதோ பிரச்சனைன்னு கண்ட்ரோல் பிளேன் புரிஞ்சுக்கும்.
கண்ட்ரோல் பிளேன்ல இருக்கிற நோட் கண்ட்ரோலர் தான் இந்த இம்யூன் சிஸ்டமோட காவலாளி. இது எல்லா நோட்ஸ் கிட்ட இருந்தும் ஹார்ட் பீட்ஸ் வருதான்னு தொடர்ந்து கண்காணிச்சிட்டே இருக்கும். ஒரு நோடு கிட்ட இருந்து சிக்னல் வரலன்னா உடனே இது அதோட வேலைய ஆரம்பிக்கும்.
ஆனா ஒரு நோடு கிட்ட இருந்து ஹார்ட் பீட் நின்னுடுச்சுன்னா கண்ட்ரோலர் உடனே பதட்டப்படாது. அது ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணும். ஏன் தெரியுமா? ஒருவேளை அது ஒரு சின்ன நெட்வொர்க் பிரச்சனையா இருக்கலாம். அதனால 5 நிமிஷம் கழிச்சும் அந்த நோடு திரும்ப வரலைன்னா மட்டும்தான் அதுல இருக்கிற பாட்ஸ வேற நல்ல நோடுக்கு மாத்துற வேலைய ஆரம்பிக்கும். இங்கதான் குபர்னெட்டிஸோட நிஜமான புத்திசாலித்தனம் நமக்கு தெரிய வரும். ஒருவேளை ஒரு முழு டேட்டா சென்டர் மண்டலமே செயலிழந்து ஒரே நேரத்துல நூத்துக்கணக்கான நோட்ஸ் ஃபெயில் ஆனா என்ன ஆகும்? அந்த மாதிரி நேரத்துல நோட் கண்ட்ரோலர் எல்லா பாட்ஸையும் ஒரே அடியா வெளியேத்தாது. நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு வெளியேத்துல வேகத்தை குறைச்சிடும். உதாரணமா, ஒரு மண்டலம் மொத்தமா ஃபெயில் ஆகும்போது வெளியேத்துற வேகம் 10 மடங்கு குறைக்கப்படுது.
சரி, இந்த வேகத்தை ஏன் கட்டுப்படுத்தணும்? ஏன்னா ஒரு பெரிய நெட்வொர்க் கோளாறு ஏற்பட்டா கண்ட்ரோல் பிளேனால நிறைய நோட்ஸ் தொடர்பு கொள்ள முடியாம போகலாம்.
ஆனா அந்த நோட்ஸ் நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கலாம். அந்த நேரத்துல எல்லாத்தையும் காலி பண்ணா அது பெரிய தப்பாயிடும் இல்லையா? அதனாலதான் Kubernetes புத்திசாலித்தனமா யோசிச்சு பெரிய பிரச்சனைன்னு தெரிஞ்சா மெதுவா செயல்படுது.
சரி, இவ்ளோ நேரம் நம்ம பார்த்த இந்த சிஸ்டம் ஏன் இவ்ளோ திறமையா வேலை செய்யுதுன்னு இப்ப தொகுத்து பார்க்கலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா, Kubernetes Node Managementங்கிறது தொடர்ந்து கண்காணிக்கிறது, தானா சரி பண்ணிக்கிறது, அதுலயும் புத்திசாலித்தனமான பாதுகாப்பு விதிகளோட சரி பண்ணிக்கிறது. இதோட உண்மையான பலன் என்னன்னா, உங்க அப்ளிகேஷன்ஸ் எந்த வன்பொருள் கோளாறு வந்தாலும் அதையெல்லாம் தாங்கி எந்த தடையும் இல்லாம ஓடிட்டே இருக்கும். ஏன்னா இந்த சிஸ்டம் பிரச்சனைகள் வரும்னு எதிர்பார்த்து அதை சமாளிக்கிற மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வர பிரச்சனைகளை அதுவே சரி செஞ்சுக்கிட்டா நாம அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்ல. அப்போ நம்ம நேரத்தையும் ஆற்றலையும் எதுல செலவழிக்கலாம்? புதுசு புதுசா கண்டுபிடிக்கலாம், இன்னும் சிறப்பான சேவைகளை உருவாக்கலாம் இல்லையா? இதுதான் Kubernetes மாதிரி அமைப்புகளோட உண்மையான சக்தி.